டாக்டர் மு. அருள் செல்வன் ஆகிய நான் கனடாவிலிருந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க இன அழிப்பு நினைவகத்திற்கு நேரடியாக சென்று முக்கிய தரவுகளை சேகரித்து நமது தமிழ் உறவுகளுக்கு எடுத்துச் செல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நினைவு சின்னத்தை நேரடியில் சென்று பதிவு செய்து அதை நமது தமிழ் உறவுகளுக்கு காண்பிக்க இருக்கிறேன். இனப்படுகொலையின் நினைவு சின்னம் ஒன்று கனடாவின் ஒரு பெரிய நகரமான பிராம்டன் நகரின் முக்கிய பகுதியில் கட்டி எழுப்பப்பட்டு அந்த நகரின் மேயர் திரு பேட்ரிக் பிரவுன் அவர்களின் தலைமையில் இந்த வருடம் மே மாதம் பதினொன்றாம் தேதி பொதுமக்களின் பார்வைக்காக பீரங்கி சப்தத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. ஈழத்திலும் தமிழகத்திலும் வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வாழும் தொப்புள் கொடி உறவுகளான தமிழ் அன்பர்களுக்கு உங்கள் பச்சை தமிழனின் மனமார்ந்த வணக்கங்கள். மண்ணின் விடுதலைக்காகவும் தமிழினத்தின் உரிமைக்காகவும் சமரசமின்றி களமாடியவர்கள் ஈழத்தமிழ் போராளிகள். சிங்கள பேரினவாத அரசாங்கத்தால் பல்வேறு நாடுகளின் உதவியுடன் ஈழத்தில் நடந்த அந்த இறுதிப் போரில் மகத்தான தமிழ் போராளிகள் தங்களது ஆயுதங்களை மௌனித்தார்கள் என்பது நாம் அறிந்ததே. போருக்கு பின்னர் எஞ்சிய தமிழினத்தை பாதுகாக்கும் நோக்கில் புலம்பெயர் தமிழர்கள் மூலம் என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டன என்பதையும், அதன் நீட்சியாக சமீபத்தில் புலம்பெயர் தமிழர்கள் அதிகமாக வாழும் கனடா நாட்டில் பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க இன அழிப்பு நினைவக பற்றியும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். டாக்டர் மு. அருள் செல்வன் ஆகிய நான் கனடாவிலிருந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க இன அழிப்பு நினைவகத்திற்கு நேரடியாக சென்று முக்கிய தரவுகளை சேகரித்து நமது தமிழ் உறவுகளுக்கு எடுத்துச் செல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈழத்தில் தங்களது மண்ணின் விடுதலைக்காகவும் உரிமைக்காகவும் சமரசமின்றி போராடிய மாவீரர்கள் இறுதிப் போரில் தங்களது ஆயுதங்களை மௌனித்தார்கள். அதன் பின்னர் ஈழத்தில் தங்களது உறவுகளை இழந்து நீங்கா துயரத்துடன் எஞ்சி வாழும் அப்பாவி தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்களின் நலன்களையும் அபிலாஷைகளையும் பாதுகாக்கும் பொறுப்பு புலம்பெயர்ந்தவர்கள் மீதும் அவர்கள் உருவாக்கிய அமைப்புகள் மீதும் தான் உள்ளது. போர்க்காலத்தில் ஈழத்திலிருந்து பொதுவாக தமிழர்கள் கனடா, இங்கிலாந்து மற்றும் சில மேற்கத்திய நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தனர். அவர்கள் தமிழ் மக்களுக்கு சாதகமான நடவடிக்கைகளை செயல்படுத்த இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்குமாறு அவர்கள் குடியேறிய அந்தந்த நாட்டின் அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சிகள், உள்ளூர் பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளையும் வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களின் முயற்சிகள் இலங்கை அரசாங்கத்தால் செய்யப்பட்ட அந்த போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் மட்டுமல்லாமல் ஈழத்தமிழ் மக்களின் தற்போதைய நிலைமையை மேம்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் தொடர்ந்து அழைப்பு கொடுக்கின்றனர். உண்மையில் கிளர்ச்சியின் வேர்களில் இருந்த அந்த குறைகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரையிலும் கூட தீர்க்கப்படவே இல்லை. மாறாக வெற்றி பெற்ற இலங்கை அரசாங்கத்தால் வெறிகொண்ட சிங்கள பேரின தேசியவாதம் தமிழ் மக்களுக்கு எதிரான பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்களுடன் அவர்களின் அரசியல் உரிமைகளையும் மறுத்து வந்து தொடர்ந்து மோசமான செயல்களை எடுத்துச் சென்று கொண்டு இருக்கிறது. அந்த சூழலில்தான் புலம்பெயர் அமைப்புகள் நல்லதொரு அரசியல் தீர்வை நிறுவ தொடர்ந்து அழைப்பு விடுத்தன. இந்த அமைப்புகளின் நடவடிக்கைகள் என்ன என்றால், நேரடி பரப்புரை, விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், இனப்படுகொலை படுகொலைகளின் நினைவு நிகழ்ச்சிகள், ஜெனீவாவில் மனித உரிமைகள் கவுன்சிலின் அமர்வுகள், இலங்கை அரசியல் அரசியல் தலைவர்களின் வருகையின் போது அது தொடர்பான நிகழ்ச்சியின் போதும் நடத்தப்படும் எதிர்ப்பு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் போன்ற பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. இந்நிலையில் இறுதிப் போரில் உயிரிழந்த போராளிகளின் நினைவாகவும் அவர்களை கௌரவிக்கும் வகையிலும் இனப்படுகொலையின் நினைவு சின்னம் ஒன்று கனடாவின் ஒரு பெரிய நகரமான பிராம்டன் நகரின் முக்கிய பகுதியில் கட்டி எழுப்பப்பட்டு அந்த நகரின் மேயர் திரு பேட்ரிக் பிரவுன் அவர்களின் தலைமையில் இந்த வருடம் மே மாதம் பதினொன்றாம் தேதி பொதுமக்களின் பார்வைக்காக பீரங்கி சப்தத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நினைவு சின்னத்தை நேரடியில் சென்று பதிவு செய்து அதை நமது தமிழ் உறவுகளுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம்.
நான் இங்க கனடால பிராம்டன்ல இருக்கிறேன். ஒரு டூ இயர்ஸா நான் இங்க தான் இருக்கேன். இந்த மே இப்போ கடந்த ஒரு ஒன் மாசத்துக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இந்த தமிழ் இன நினைவு பதிப்பகம் வந்து சிலை ஓப்பன் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ் இனம் வந்து முற்றிலும் ஸ்ரீலங்கால வந்து ஸ்ரீலங்கா அரசால் முற்றிலும் அழிக்கப்பட்டது. இது வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கு நடந்த ஒரு துரோகம், ஒரு இன வெறி, இன இது வந்து எந்த வார்த்தையாலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு துக்க செய்தி. லைக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நடந்த ஸ்ரீலங்கா அரசால் நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாத்தையுமே பதிவிட்டு இந்த சிலையில எல்லாத்தையுமே பதிச்சிருக்காங்க. இந்த சிலையை வந்து நம்ம இந்த தமிழ் மக்கள் வாழ்ந்த ஸ்ரீலங்கன் பகுதிகளில் சுற்றி வாழ்ந்த, அப்புறம் நம்ம தலைவர் பிரபாகரன் வந்து கேட்ட தமிழ் மக்களுக்காக கேட்ட நிலம், தமிழ் மக்கள் வாழ்ந்த இடத்த வந்து ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அந்த ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் வாழ்ந்த இடத்துல வந்து இருக்கு. அதை வந்து த தாங்கி பிடிக்கிற கை மாதிரி இப்போ அந்த இடத்துல நடந்த மேசக்கர்ஸ் எல்லாம் பதிவு பண்ற இன படுகொலையை பதிவு செஞ்சு ஸ்ரீலங்கா அரசுக்கு உலக நாடுகள்ல ஒரு அட்லீஸ்ட் இதை ஒரு பதிப்பகத்துல பதிக்கிறதுக்காக நம்ம இருக்க இங்க கனடால இருக்க தமிழ் மக்கள் போராடி ஒரு பயங்கர ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இங்க வந்து அந்த சிலையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த சிலை இதே மாதிரி இன்னும் ஸ்கார்பரோ ஆஹ் ஓப்பன் பண்றாங்க. இந்த மாதிரி சிலை வந்து உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்கள் இருக்க எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி சிலை, இந்த தமிழ் இனப்படுகொலை மெமோரியல் வேணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த மாதிரி படுகொலை எல்லாம் கண்டிப்பா எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சு ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க, அட்லீஸ்ட் நமக்காக செத்த அந்த மக்களுக்கு வந்து ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு இதாவது இருக்கும். இதை வந்து நிறைய பேர் பேசணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நன்றி. உங்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு.
நன்றி.